இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கா கச்சத்தீவை பார்வையிட்டு அந்த தீவை எந்த காலத்திலும் விட்டுத்தர மாட்டோம் என கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இலங்கை அதிபர் அனுரகுமாரா திசநாயக்காவின் திமிர் பேச்சை கண்டிக்கிறோம் என்றும், நேற்றைய தினம் இலங்கை அதிபர் கச்சத்தீவை பார்வையிட்டு இந்த தீவை எந்த காலத்திலும் விட்டுத்தர மாட்டோம் என்று கூறியிருப்பது தமிழக மீனவர்களின் உரிமைக்கும் ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நேரடியாக சவால் விடும் அகந்தை மிகுந்த பேச்சாகும். இந்த பேச்சை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. கச்சத்தீவு என்பது இலங்கையின் சொத்து அல்ல, தமிழர்களின் உரிமை நிலம். எங்கள் முன்னோர்களின் வியர்வை, எங்கள் மீனவர்களின் ரத்தம், எங்கள் தாய்மொழியின் தமிழின அடையாளங்கள் அனைத்தும் கலந்த புனித நிலம். இலங்கை அதிபரின் திமிர் பேச்சுக்கு பிறகும் ஒன்றிய அரசும் குறிப்பாக தமிழகம் சார்ந்த அமைச்சர்களும் இன்னும் மௌனமாக இருப்பது வரலாற்றின் பெரும் துரோகமாகும். கச்சத்தீவு விவகாரத்தில் இந்தியா நமது உரிமையை வலியுறுத்த தயங்கினால் அது தமிழக மக்களின் நம்பிக்கையை முற்றிலும் இழக்கும் என்பதே உண்மை. இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமான தமிழக மீனவர்களை சுட்டுக் கொன்றும் பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள படகுகளை பறித்தும் சிறையில் அடைத்தும் கொடுமை செய்து வரும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கடுமையான நடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. அத்தோடு தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கான சட்ட அரசியல் நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்கப்படாவிட்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.